Chinna Marumagal serial next episode என்ன ரிவ்யூ பார்க்கலாமாங்க. ராஜாங்கத்துக்கு படபடன்னு இருக்குது. ஏன்னா தமிழ்ச்செல்வியை வீட்டு விட்டு துரத்துற மாதிரி கனவெல்லாம் வருது. நம்ம இந்த விஷயத்த அப்பத்தா கிட்ட சொல்லி என்னன்னு கேட்கலாமா அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்க. இல்லை இல்லை, நம்ம அப்பத்தாக்கு சொல்லி அப்பத்தா மனுஷையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம இந்த விஷயத்த மனசுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ராஜாங்கம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வியுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு காலேஜுக்கு கொண்டு போகிறதுக்காக இங்கே ரெடியாகவுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுவும் தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு இங்கே காலேஜுக்குமே கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே சாவித்ரியும் தாமரையும் அந்த காமேஷ் பிச்சையை மீட் பண்ணி பேசிட்டுமே வந்திருப்பாங்க. காமேஷ் பிச்சை அங்கே வீட்டில் நான் வந்து என்னாலெல்லாம் கெஞ்ச முடியாது, யாருக்கிட்டையுமே நான் கெஞ்சி பழக்கமே கிடையாது, எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த பொருளை நான் அப்படியே எடுத்துக்குவேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே காமேஷ் பிச்சை சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டு இங்கே சாவித்ரியும் இது சார் நீங்கள் என்ன சொன்னாலுமே செஞ்சுக்கலாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு நாங்கள் ஓகே சொல்கிறோம் அப்படின்ற மாதிரியுமே சாவித்ரி சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட காமேஷ் பிச்சையும் நம்ம நீங்கள் ஒரு நல்ல முடிவே சொல்லுங்கள், ஒரு நாள் இங்கே கோயிலில் வச்சு நம்ம எனக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே காமேஷ் பிச்சை வந்து சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க. சாவித்திரிக்கு ரொம்பவே சந்தோஷம். உடனே சார் நீங்கள் இது சொன்னதே எனக்கு போதும், ஏன்னா இங்கே தாமரையை உங்களுக்கு கட்டி வைக்கிறதுக்காக தான் நான் இருக்கேன், இங்கே நான் உங்களுக்கு எப்போ சொல்கிறேனோ நீங்கள் அப்போ இங்கே தாமரை கழுத்தில் தாலி கட்ட ரெடியாக இருங்க, நாங்கள் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்ல ஒரு தகவலை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியுமே சாவித்திரியும் தாமரையும் வீட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் முன்னாடியே அங்கே மாப்பிள்ளை ஃபோட்டோ இங்கே சாவித்திரிக்கிட்டையும் தாமரைக்கிட்டையும் ராஜாங்கம் கொடுத்துருப்பாரு. அந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அவங்க அப்பா அம்மான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்திருக்காங்க. அங்கே ராஜாங்கமும் சாவித்திரி இங்கே மாப்பிள்ளை வந்திருக்காரு, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் கேட்டுக்கலாம், அதே மாதிரி மாப்பிள்ளை குடும்பத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த நிச்சயதார்த்தத்தை முடிச்சுக்கலாம். அதே மாதிரி இது நிச்சயதார்த்தம் இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் வைக்கலான்னு இருந்துச்சு. ஆனால் இங்கே அவங்க பூசையார் சொன்ன மாதிரி இங்கே ஒரு 2 வாரம் தள்ளியே இந்த வளகாப்பை முடிஞ்ச கையோட இந்த தாமரத்தட்டை மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே அங்கே சம்மந்தி வீட்டில் இருந்து எனக்கு கால் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் வர சொல்லியிருக்கேன், நீங்கள் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தையுமே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட சாவித்திரியும் தாமரையும் ரொம்பவே பதட்டமாகவும் நின்றுக்கிட்டு இருக்க. அங்கே ஈஸ்வரிக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மதனிக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கையுங்காலும் புரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் அத்தாச்சி நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா, இந்த கல்யாணத்தில் எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது, இங்கே தாமரைக்கு இப்போ வேணாம் கல்யாணம், அதே மாதிரி கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கப்புறம் தாமரைக்கு கல்யாணம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சாவித்திரி சொல்லுவாங்க. இதை கேட்டால் ராஜாங்கமும் சாவித்திரி நீ எதுவுமே இங்கே பேசக்கூடாது, அதே மாதிரி நான் சொன்ன வாக்கு மீற மாட்டேன், அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டில் தாமரையை நான் கட்டி கொடுக்குறதா சொல்லிட்டேன், அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி தாமரை கேட்குறதா இருந்தால் இந்த வீட்டில் இருக்கலாம், அப்படி இல்லைனா இந்த வீட்டை விட்டே போகலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சாவித்திரியும் தாமரையும் சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே ராஜாங்கமும் நம்ம மாப்பிள்ளை வீட்டில் சொல்லி இந்த தட்டையுமே மாற்றி முடிச்சுட்டு அங்கே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாருமே அமுச்சியுமே விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அந்த கனவு வந்த விஷயத்த இங்கே ராஜாங்கத்தால் மறக்கவே முடியல. இந்த விஷயத்த நம்ம எப்படியாவது தமிழ் செல்விக்கிட்ட சொல்லி ஆகணும், அதே மாதிரி இந்த எலெக்ஷன் டைமில் எந்த ஒரு பிரச்சனைக்குமே இங்கே தமிழ் செல்வி போகக்கூடாது. இந்த ஒரு பிரச்சனைனால கூட அது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலாம். அந்த சம்பவத்தை தடுக்கிறதுக்காக நம்ம தமிழ் செல்விக்கிட்ட அந்த உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கமும் யோசிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் செல்வியுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே கருப்பும் சேதுவுமே வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வெளியில் அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வி கிட்ட தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, தமிழ் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இந்த விஷயத்தை நீ கேட்டு பதட்டப்படக்கூடாது அப்படின்னு மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே தமிழ் செல்வியும் சொல்லுங்க மாமா, என்ன விஷயம், அப்படி முக்கியமான விஷயம்னா என்ன விஷயம் அப்படின்னு மாதிரியுமே இங்கே தமிழ் செல்வி கேட்கவும் உடனே ராஜாங்கமும், தமிழ் எனக்கு நைட்டில் ரொம்ப நாளாக படுத்தா எனக்கு கனவே வராது, ஆனால் இப்போ எனக்கு உன்னை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிற மாதிரி கனவெல்லாம் வருது, கெட்ட கெட்ட கனவாக வருது. அப்போ எனக்கு என்ன யோசிக்கிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியல. ஆனால் இந்த பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த எலெக்ஷன் டைமில் நீ யாருக்கிட்டையுமே ஒரு வம்புக்கும் போகாத. இந்த பிரச்சனையை வச்சு கூட இந்த என் மேலே நிறைய கெட்ட பேர் வரலாம், ஆனால் நீ இது மாதிரி பிரச்சனைக்கு எதுக்குமே போகாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு தான் உனக்கு உன்னை கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் சொல்கிறாரு. ராஜாங்கம் சொன்னதை கேட்டதுமே தமிழ்ச்செல்வியும், என்ன மாமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கும் இதே மாதிரி கனவு தான் வந்துக்கிட்டு இருக்கு, இந்த கனவு எதுக்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்ற மாதிரியுமே தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி சொன்னதை கேட்டதும் ராஜாங்கத்துக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. என்ன சொல்கிற தமிழ், உனக்கும் இதே மாதிரி கனவு தான் வந்துக்கிட்டு இருக்கா, இது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கம் நின்றுக்கிட்டு இருக்க. உடனே இங்கே தமிழ்ச்செல்வியும், மாமா எனக்கு ரொம்ப நாளாக இது மாதிரி ஒரு கனவு வருது, இந்த கனவுல வர்றதெல்லாம் பார்த்தாவே எனக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது, இது மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன், இது மாதிரி எப்போவுமே நடக்காது. அதே மாதிரி இந்த இந்த எலெக்ஷன் டைமில் நான் யாருக்கிட்டையுமே எந்த ஒரு பிரச்சனைக்குமே போக மாட்டேன், உங்கள் பேருக்கு எந்த ஒரு கழகமும் வர விட மாட்டேன் அப்படின்ற மாதிரியுமே தமிழ்ச்செல்வி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ராஜாங்கத்துக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. சரி தமிழ், நீ எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே பார்க்குறாங்க. தமிழ்ச்செல்வியும் ராஜாங்கமும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த அப்பத்தாவும் தமிழ்ச்செல்வியை கூப்பிட்டு என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு மாதிரியுமே கேட்குறாங்க. தமிழும் இல்லை அப்பத்தா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை, சும்மா தான் மாமா என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார், அந்த எலெக்ஷன் விஷயமா நீ யாருக்கிட்டையுமே எந்த ஒரு பிரச்சனையுமே போகாத, எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு அது மாதிரிலாம் எதுவுமே போகாத, எதனா ஒரு பிரச்சனை கூட நடக்கும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு இருந்தாங்க, அதை தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரியுமே தமிழ்ச்செல்வி சொல்லிடுறாங்க. தமிழ்ச்செல்வி சொன்னதை கேட்டதும் அப்பத்தாவும், சரி தமிழே, நீ நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடு, ஏன்னா வயிற்றுல இருக்க குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி காய்கறி எல்லாமே நீ இது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் குழந்தையும் வளர்ச்சி இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் தமிழ்ச்செல்வி சரி சரிங்க அப்பத்தா, நான் எனக்கு கொஞ்சம் மேலே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மோகனாவுமே அப்பத்தா நீங்கள் மார்னிங்லேருந்து எதுவுமே சாப்பிடல, உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரவா அப்படின்ற மாதிரியுமே மோகனா கேட்குறாங்க. உடனே அப்பத்தாவும் இல்லை மோகனா, எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு இன்னைக்கு பசிக்கவே பசிக்கல, அதே மாதிரி சாப்பிடவே தோண மாட்டுது அப்படின்ன மாதிரியுமே இங்கே அப்பத்தா சொல்லிடுறாங்க. உடனே சரிங்கத்த, இது நான் போய் காஃபி வேணா போட்டுட்டு வரேன், நீங்கள் அதனா குடிங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி மோகனா, நீ அந்த காஃபி தண்ணியை எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சேதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே ஒரு சைடுங்க தமிழ் வந்து எப்போவும் நீ இந்த அன்பு கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்ற மாதிரியுமே இங்கே தமிழ்ச்செல்வி சேதுக்கிட்ட கேட்டிருப்பாங்க. சேது வந்து இதை கேட்டுட்டு சேதுக்கு இப்படி ஒரு டவுட்டு இங்கே தமிழ்ச்செல்விக்கு எதுக்காக வருது, தமிழ்ச்செல்வி கனவுல அப்படி என்னதான் கனவுல வருது அப்படின்ற மாதிரியுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்தாங்க. இங்கே தமிழ் செல்விக்கிட்ட நம்ம பேசி இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே சேது வந்து யோசிச்சுக்கிட்டு இந்த விஷயத்த நம்ம தமிழ் செல்விக்கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு மாதிரி இந்த வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கருப்புமே வந்து மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நீ இன்னைக்குன்னு பார்த்து இப்படி ஒரு சோகமாக இருக்க, தமிழ் செல்விக்கு நல்லபடியாக வளகாப்புமே முடிஞ்சிருச்சு, அந்த வளகாப்பு முடிஞ்ச சந்தோஷத்தில் நம்ம ஒரு பார்ட்டி கொண்டாட வேணாவா அப்படின்னு மாதிரியுமே கருப்பு கேட்குறாங்க. உடனே எங்கள் சேதுவும் இல்லை மாமா எனக்கு என்னன்னு தெரியல, மூடே சரியில்லை, எனக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது, ரொம்ப நாளாக தமிழ் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருக்கா, அந்த வார்த்தைக்கு நான் திரும்பி எதனா ஒரு பதில் கொடுத்தே ஆகணும், அந்த பதில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், தமிழ் செல்வி நான் கடைசி வரைக்கும் அவள் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது, அந்த சந்தேகத்தை நான் தீர்க்கணும் மாமா, உங்களுக்கு எதனா ஒரு ஐடியா இருந்தால் நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரியுமே சேது கேட்குறாங்க. சேது கேட்டதும் அதுக்கப்புறம் கருப்பும் மாப்பிள்ள இதில் போய் நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, அங்கே தமிழ்ச்செல்வி நம்பணும்னா தமிழ்ச்செல்விக்கு பிடிச்ச ஒரு ஸ்டைலில் நீ தமிழ்ச்செல்வி கிட்ட போயிட்டு உன்னை நான் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி நீ சொன்னனாவே தமிழ் உன்னை முழுமையாக நம்புவா அப்படின்ற மாதிரியுமே கருப்பு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே தனம் மலர்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு அங்கே துணியுமே காய வைக்கிறதுக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமுமே வீட்டில் உக்காந்துக்கிட்டு எப்போவும் இது மாதிரி ஒரு கனவு வந்ததில்லை, தமிழ்ச்செல்விக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லிட்டோம், தமிழ்ச்செல்வி இன்னும் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காளோ தெரியல, நம்ம இந்த விஷயத்த தமிழ்ச்செல்வி கிட்ட சொன்னது கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு புலம்பி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க ராஜாங்கம். ராஜாங்கம் எப்போவுமே இது மாதிரி புலம்புந்தே கிடையாது. ஆனால் தமிழ்ச்செல்வி அந்த வீட்டு விட்டு வெளியே துரத்துற மாதிரி கனவு வந்தது எனக்கு ரொம்பவே உறுத்தலாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் உக்காந்துக்கிட்டு இருக்காரு இங்கே ராஜாங்கமும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.